கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது அர்த்தம் என்னன்னா, நம்ம படிக்கிறது ஒழுங்கா படிச்சுட்டு அது வாழ்க்கையில கடைபிடிக்கணும். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. இது அர்த்தம் என்னன்னா, முகத்தால் சிரிப்பது மட்டும் நட்பல்ல, உண்மையான நட்பு உள்ளத்திலிருந்து வரணும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இது அர்த்தம் என்னன்னா, ஒருத்தர் பண்ண நல்ல செயலை மறப்பது நல்லதல்ல, ஆனால் ஒருத்தர் பண்ண கெட்ட செயலை மறப்பது ரொம்ப நல்லது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாரே நாவினால் சுட்டவடு. இது அர்த்தம் என்னன்னா, தீயினால் சுட்ட காயம் ஆறிவிடும், ஆனால் நம்ம பேசும் வார்த்தைகளால் ஒருத்தரை காயப்படுத்தினால் அந்த காயம் ஆறாது. ஒழுக்கம் குழப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது அர்த்தம் என்னன்னா, ஒழுக்கம் ஒருத்தருக்கு உயர்வை கொடுக்கும், அதனால் ஒழுக்கம் உயிரை விட மேலானதாக போற்றப்பட வேண்டும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இறப்ப காய் கவர்ந்தற்று. இது அர்த்தம் என்னன்னா, நல்ல வார்த்தைகள் இருக்கும் போது மோசமான வார்த்தைகள் பேசுவது என்பது பழம் இருக்கும் போது காய் சாப்பிடுவதற்கு சமமாகும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். இது அர்த்தம் என்னன்னா, அடக்கம் ஒருத்தருக்கு புகழை கொடுக்கும், அடங்காமை வாழ்க்கையை இருளாக்கிவிடும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு. இது அர்த்தம் என்னன்னா, நாக்கை அடக்கி பேசணும், இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இது அர்த்தம் என்னன்னா, நம்ம மனசுக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னா அதுவே நம்ம கொன்று விடும். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இது அர்த்தம் என்னன்னா, வெளிச்சம் கொடுக்கும் விளக்கெல்லாம் விளக்கல்ல, உயர்ந்தவர்களுக்கு பொய் சொல்லாமல் இருப்பதே சிறந்த விளக்கு.
நன்றி மிஸ்டி. அடுத்தது பிரித்திகா திருக்குறள் சொல்ல போகிறான். பிரித்திகா முடிச்சுட்டு நித்தின் சொல்ல போகிறான். தயாரா இருங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடு அல்ல மற்றையது. அனைவருக்கும் நன்றி.
நன்றி பிரித்திகா. அடுத்தது நித்தின் திருக்குறள் சொல்ல போறான். குரு, நீ நித்தின் முடிச்சுட்டு நீ திருக்குறள் சொல்ல போற. ஸோ ரெடியா இரு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நன்றி.
நன்றி நித்தின். அடுத்தது குரு திருக்குறள் சொல்ல போறான். குரு முடிச்சுட்டு பாரதி திருக்குறள் சொல்ல போறாங்க. ஸோ தயாரா இருங்க.
வணக்கம், என் பேர் குரு. நான் சில திருக்குறள் சொல்ல போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனே சான்றோர் என்று கேட்ட தாய். அல்லா விளக்கு விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி.
நன்றி குரு. அடுத்தது பாரதி திருக்குறள் சொல்ல போறாங்க. பாரதி முடிச்சுட்டு ஆதி திருக்குறள் சொல்ல போறாங்க. ஸோ தயாரா.
வணக்கம், என் பெயர் பாரதி. நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அன்பிற்கும் உண்டோ அரைக்குண்டால் ஆர்வலர் புங்கநீர் பூசல் தரும். என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. பொய்யாமை பொய்யாமை ஆற்று நலம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நன்றி.
நன்றி பாரதி. அடுத்தது ஆதி திருக்குறள் சொல்ல போறாங்க.
வணக்கம், என் பேர் ஆதி. நன்றி. வணக்கம், என் பேர் ஆதி. நான் திருக்குறள் சொல்ல போறேன். அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். முகநக நட்பன்று நட்பன்று நெஞ்சத்தில் அகநக நட்பன்று நட்பு. நன்றி.
அடுத்தது வீராணிகா ஆத்திச்சூடி சொல்ல போறாங்க. வீராணிகா மேடைக்கு வாங்க.
ஆத்திச்சூடி.
அரசென விரும்பு, ஆளுவது சினம், ஈவது களவு, ஈவது விளக்கு, உடையது விரும்பு, ஊக்கம் அது கைவிடு, இந்நிலத்தில் இகழே. ஏய்ப்பது இகழ்ச்சி. அயன் தூண். ஓர்வது ஒழுக்கம். ஓரது ஒழியல். அவ்வியம் பேசு. அக்கம் சுருக்கே.
நல்லா சொல்லிட்டு வீராணிகா. அடுத்தது மேக்னா பாட்டு பாட போறாங்க.
மேக்னா சமீபத்தில் வந்த ஒரு படம் சைவம்ன்ற படத்துலேருந்து ஒரு பாடல். பாடலாசிரியர் வந்து நா. முத்துக்குமார். அழகு அழகு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் என்ன நினைக்கிறது, எப்படி நினைக்கிறது, மனசு நினைக்கிறது தான் அழகுன்றது சொல்கிற ஒரு பாடல். அதில் சில வரிகளை அவங்க பாட போகிறாங்க.
சா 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 நி ச ரி ச ப க ம த த த ச ரி ம ப ப சா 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 நி ச ரி ச ப க ம த த த ச ரி ம ப ப க ம த நி சா நி ரி சா க ம த நி சா நி ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பில் வெளியில் எல்லாம் அழகே, மலை மட்டுமா அழகு, சூரியர் கூடுவர அழகு, மலர் மட்டுமா அழகு, விளமிரை கூடுவர அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் பேசும் மௌனங்கள் அழகு, மலர்கள் சோடிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா நிரிசா கமதனிசா கரிசா. அழகே அழகே எதுவும் அழகே.
நன்றி மேக்னா, நல்லா பாடிட்டேன்.
அடுத்ததாக பாரதி காளிராஜ். தமிழ் அப்படின்னா அங்க பாரதி இருப்பாங்க. நம்ம வகுப்புல இருக்கிற ஒரு பாரதி இவங்க. இந்த பாரதி பாட போற ஒரு பாட்டு பாரதிதாசனுடைய பாட்டு, கனியிடையே என்ற ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு அடுத்ததாக காயத்ரி ஒரு பாட்டு பாட போறாங்க.
வணக்கம், நான் பாரதிதாசன். என் பெயர் பாரதி. நான் பாரதிதாசனின் பாடலை ஒன்று பாடப் போகிறேன். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுளையும் நனிபசு பொரியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டி. நன்றி.
ரொம்ப பாட்டு நல்லா இருந்துச்சு பாரதி. அடுத்தது காயத்ரி பாட்டு பாட போறாங்க.
காயத்ரி ஒரு மத ஒற்றுமை என்ற கருத்தை ஒட்டிய பாடல், 3 பாடல்கள் தொகுப்பு பாட போறாங்க. நீங்களே கேளுங்க.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன், இன்னல் பட்டு எறும் குருதை கேட்கின்றவன், என்ன கலை இதய கலை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்ல துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன், அல்லல் படும் மாந்தர்களை அயரார்கள். அல்லாவின் பேருருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறையனைத்தும் அன்பு நோக்கு தருபவன்று அல்லது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள்.
அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. அன்பென்ற மலையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ் மைந்தன் தோன்றினானே. கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே. அன்பென்ற மலையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. போர் கொண்ட பூமியில் பூக்கார காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே. கல்வாரி மலை.